வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோடைய ஏடு நம்பருங்க 930ங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த ஏடு நம்பரை சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. நல்லா ரோடு ஃபேஸ் நல்லா அகலமாகவே இருக்குதுங்க. 40க்கு 15ங்க. கரெக்டாக 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1.37 சென்ட்டுங்க. இது கிழக்கு தெற்கு கார்னருங்க. ஃப்ரண்டேஜுங்க நல்லா ரோட் ஃபேஸ் அதிகமாகவே இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்துங்க டூ வீலர் பார்க்கிங் ஏரியாங்க. இது மாடிக்கு போகிறக்கு படிங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்ரு பாத்ரூம்னுங்க சகல வசதிகளோடய இருக்குது. இது கிழக்கு வாசல் வச்சு வீடுங்க. இது கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இது வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த ஹாலு. இது வந்து ஒரு சின்ன டைனிங் மாதிரி இருக்குதுங்க. ப்ளஸ் வந்து கிச்சனுங்க. இது நேரில் ஆப்போசிட் இருக்குது வந்துங்க பெட்ரூமுங்க. 6க்கு 10ங்கிற சைஸில் இருக்குதுங்க. வால் டைல்ஸுங்க, செல்ஃபுங்க. அது வந்து எல் டைப்பில் வந்து கிரானைட் போட்டுங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னலும் வச்சுங்க. நல்ல வெளிச்சமாக பக்காவாக இருக்குது. இது வந்து பெட்ரூமுங்க. இது 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது அது வந்து வித் அட்டாச்சோடு வந்துடுதுங்க. இது அட்டாச் பார்த்துட்டிங்கன்னா 3க்கு 10ங்கிற அளவுலைங்க நல்ல பெரிய சைஸ் அட்டாச்சாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டங்க, பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்துங்க பைபாஸ்க்கு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 50 அடியில் 50 மீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. பெருமாநல்லூர்லேருந்து கரெக்டாக ஒரு 1லேருந்து 1.5 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இந்தியன் டைப்பில் வந்துடும். 6க்கு 4ங்கிற அளவில் இருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.